உண்மையில இந்த கரிநாள் அப்படின்றத வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு நாளா சார் வாழ்க்கையில?
அப்படின்னா என்னென்னா, அன்னைக்கு சில கிரகங்கள் வலு இல்லாமல் இருக்குது, இல்லை சூரியனோட அந்த வலு குறைவாக இருக்குது அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் கரிநாள். அந்த கரிநாளுங்கிறது மொ முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு நாள் முழுக்க கரிநாள் வரவே வராது.
ம்.
அதுக்கு பேர் தான் கரிநாள். ஆனால் அது குறிப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சிடும் காலையில். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நார்மல் டியூட்டிஸை செய்யலாம். ஆனால் அது காலையில் நேரத்தில் ஒரு ஆறுலேருந்து ஏழரை மணி இப்படிலாம் வந்ததுன்னா அன்றைய நாளை நம்ம மேக்ஸிமம் தவிர்த்துருவோம். இதில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து முன் வைக்கக்கூடாது. அப்படின்னா ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, ஒரு பூமி பூஜை பண்ணுறது, ஒரு புதுசாக கல்வி தொடங்குறது, படிக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை தள்ளி போடுறது நல்லது.
ம்.
இது வந்து கட்டாயம் பார்க்கணுமா கரிநாளை அப்படின்னா, நான் ரொம்ப தெய்வ பக்தியில் இருக்கேன், நான் தெய்வத்தோடு சேர்ந்து நான் வந்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
இல்லை நான் ஒரு உபாசனை மூர்த்தியோடு நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை நானே கொஞ்சம் வீக்காக தான் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு வந்து, ஏன்னா எப்போ நம்ம நாலு நட்சத்திரம் எல்லாத்தையும் பக்காவாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா, என்றைக்கு நம்ம பேட்டரி ரொம்ப லோவாக நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அப்போ இவங்களெல்லாம் துணை கூட்டுக்குருவோம்.
ஓகே, இந்த விஷயத்த செய்யலாமா வேணாமான்னு டவுட் இருக்க தான் இதெல்லாம் செக் பண்ணுவோம் நம்ம.
இதை விட ஸ்ட்ராங் இருக்கிறதுலே ஸ்ட்ராங் என்னென்னா ஹோரை.
ம்.
நீங்கள் ஹோரையை பார்த்து கரெக்டாக பிளான் பண்ணி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற விஷயத்துங்க பற்றி நீங்கள் பெருசாக அக்கறை எடுத்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா எப்பயுமே ஹோரைக்கு பலம் அதிகம்.
ம். ம்.